தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியானவன் அல்ல. ஆமென். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னை தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு பத்து முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு. தகப்பனாவது தாயையாவது என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல.
வானத்தையும் பூமியையும் ப படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதி. ஆமென்.
ஒபதியா ஒன்று பன்னெண்டு. என் சகோ என் சகோதரன் அந்நியனாகிய அவனுடைய நாளை பெருமை பேசாமல் பெருமை பேசாமலும் இது யூத புத்திரருடைய அழிவினாலே பெரும் அவர் அவர்கள் நிமித்தம் பெருமைப்படாமலும் சந்தோஷப்படாமலும் அவர்கள் நெருக்கப்படுகிற நாளை பெருமை பேசா பெருமை பேசாமலும் இருக்க வேண்டியதாய் இருந்தது. யோனா ரெண்டு ஏழு. என் ஆத்துமா தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன். என் விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த ஆலயத்தில் வந்து சேர்ந்தது. மீகா நாலு பன்னெண்டு. ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய யோசனைகளை உணராம் அறியாமலும் அவருடைய நினைவுகள் அவருடைய யோசனைகளை உணராமலும் இருக்கிறார்கள். அவர்கள் அறுகட்டுகள் போல களத்திலே சேர்ப்பார்.
நாகூம் ஒன்று அஞ்சு. கர்த்தருடைய கர்த்தருடைய ச அவருடைய சமூகத்தில் பர்வதங்கள் அதிர்ந்து மலைகள் கலைந்து போகும். அவருடைய பிரசன்னத்தில் பூமியும் பூச்சக்கரமும் அதிலுள்ள குடிகளும் எடுபடு எடுபட்டு போகும். ஆபுக் ஆபுக் ரெண்டு பன்னெ ரெண்டு பதினாலு. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தருடைய மகிமையால் அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கிறது. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் எட்டு. ஞானம் கூப்பிடுவதில்லையோ? புத்தி சத்தமிடுவதில்லையோ? அது வழியோரங்களிலுள்ள மேடைகளிலும் நாற்சந்திகளிலும் நிற்கிறது. அது ஊர் வாசல்கள் ஓரத்திலும் பட்டணங்கள் ந முகப்பிலும் நடைக்கூடாரங்களிலும் நின்று சத்தமிட்டு, மனுஷரே, என் உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன், என் சத்தம் மனுபுத்திரருக்கு தொனிக்கும். பேதைகளே, விவேகம் அடையுங்கள். மூடர்களே, புத்தியுள்ள சிந்தனையாயிருங்கள். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓபதியா ஒன்று பன்னெண்டு. உன் சகோதரன் அந்நியவசமான நாளாகிய அவனுடைய நாளை நீ பிரியத்தோடே பாராமலும், யூத புத்திரருடைய அழிவின் நாட்களிலே நீ அவனை குறி அவன் நிமித்தம் ச சந்தோஷப்படாமலும், அவர்கள் நெருக்கப்படுகிற நாளிலே நீ பெ- பெருமையாய் பேசாமலும் இருக்க வேண்டியதாக இருந்தது. யோனா ரெண்டு ஏழு. என் ஆத்துமா தோய்ந்து போகையில் என் என் ஆத்துமா தோய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன். அப்பொழுது நான் எப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே வந்து சேர்ந்தது. மீகா மீகா நாலு நா- நாலு பன்னெண்டு. ஆ- ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய யோசனைகள் நினைவுகளை அறியாமலும் அவருடைய யோசனைகளை உணராமலும் இருக்கிறார்கள். அ- அவர் அரிக்கட்டுகளைப் போல அவர்களை களத்தில் சேர்ப்பார். நாகூம் ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு. அவர் சமூகத்திலே அவர் சமூகத்திலே பர்வதங்கள் அதிர்ந்து மலைகள் கரைந்து போம். அவ் அவர் அவர் பிரசன்னத்திலே பூமியும் பூச்சக்கரமும் அதின் குடியிருக்கிற யாவர் அனைவரும் எடுபட்டு போம். ஆபகூக் ஆபகூக் ரெண்டு பதினாலு. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தருடைய மேன்மையை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கிறது. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று. தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும். உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன்.
நீர் பேசும் பொழுது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் பொழுது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் நான் இதை அறிக்கையிடுகிறேன். இதோ துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தாள். இதோ உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறீர், அந்த கரணத்தில் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். நீர் என்னை கழுவி அருளும், அப்பொழுது உறைந்த மழையிலும் வெண்மை வெண் வெண்மையாவேன். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூரும். ஆமென்.
கட் பண்ணிடுங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். சிறு பிள்ளைகளுக்காக நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். சிறு பிள்ளைகள்.